வணக்கம். CashoPOS software solutions. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பார்கோட் செட்டப் பிரிண்ட், பார்கோட் ஸ்கேனருக்கான ஒரு சின்ன செட்டப், ஒரு டூ மினிட்ஸ் வீடியோ. ஸோ இதை எப்படி செட்டப் பண்ணுறது, ஸோ இதனால் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக பார்கோட் ப்ரிஃபிக்ஸ் செட்டப் சொல்ல போகிறது. இந்த ப்ரிஃபிக்ஸ் செட்டப் இல்லாமையே நீங்கள் பார்கோட் ஸ்கேனரை இந்த சாஃப்ட்வேரில் யூஸ் பண்ண முடியும், எந்த இஷ்யூஸும் இல்லை. ஆனால் ப்ரிஃபிக்ஸ் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ப்ராடக்டை வந்து லிஸ்ட் பண்ணுற வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால ப்ரிஃபிக்ஸ் செட் பண்ணுங்க. அந்த ப்ரிஃபிக்ஸ் எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஸ் யூஸ்வல் நம்ம எந்த டிரைவில் இன்ஸ்டால் பண்ணியிருப்போம்னா டி டிரைவில் இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். POS ஐஎன்எஸ் இதுக்குள்ளே தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருப்போம் இல்லைங்களா? ஸோ இந்த ஃபோல்டருக்குள்ளே வாங்க. இந்த ஃபோல்டருக்குள்ளே இந்த பேஸ் கான்ஃபிக் ஐஎன்ஐ இதுதான் செட்டப் செட்டப் இருக்கிற ஐஎன்ஐ ஃபைல். இந்த ஐஎன்ஐ ஃபைலை ஓப்பன் வித்து கொடுத்து நோட் பேடில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே நோ ஓப்பன் பண்ணதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா பார்கோடுக்குன்னு ஒரு தனி செட்டப் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ இந்த இதுதான் பார்கோட் செட்டப். நான் ஹைலைட் பண்ணுறேன் இல்லைங்களா, பார்கோட் பார்கோட் ப்ரிஃபிக்ஸ். இந்த பார்கோட் ப்ரிஃபிக்ஸ் வந்து நான் ஓன்னு செட் பண்ணியிருக்கேன். ஸோ இது நீங்கள் என்ன வேணால் செட் பண்ணிக்கலாம். ப்ரிஃபிக்ஸ் வந்து ஓ ஓ அப்படின்னு ஆரம்பிக்கலாம். அது உங்கள் சாய்ஸ் தான், யூசர் டிஃபைன்டட் தான். நீங்கள் நான் வந்து ஓன்னு செட் பண்ணியிருக்கேன், நீங்கள் எது வேணால் செட் பண்ணிக்கோங்க. அதேமாரி எண்டு சஃபிக்ஸ் அது வந்து ஆஸ் யூஸ்வல் என்டர் கேரக்டர் தான். ரிட்டன் கேரக்டர் வந்து என்டர் இது பண்ணணும். ஸோ ஆல்வேஸ் வந்து பை டிஃபால்ட்டாக எல்லா ஸ்கேனரும் பார்கோட் ஸ்கேனரும் ரிட்டனை தான் என்டர் பண்ணும். ஆனால் ப்ரிஃபிக்ஸ் வந்து இருக்காது. ப்ரிஃபிக்ஸ் வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு ப்ரிஃபிக்ஸ் வந்து செட் பண்ணிக்கோங்க. அது எந்த இடத்துல செட் பண்ணுறேன், இந்த ஃபைலில் இந்த ஃபைலில் நீங்கள் வந்து இன்கேஸ் வந்து பின்னு வைக்கிறீங்க, கேஸ் கேஸ் சென்சிட்டிவ் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. பின்னு வைக்கிறீங்கன்னா பின்னு வச்சுக்கலாம். ஸோ எதுனாலும் ஓகே தான். நான் எஸ்ன்னு வைக்கிறேன் அப்படின்னா எஸ், நான் ஓன்னு வைக்கிறேன். நான் வச்சாச்சு ஏற்கனவே. ஸோ அதை அப்படியே விட்டுடுறேன். ஸோ இந்த ப்ரிஃபிக்ஸ் எப்படி பார்கோடில் செட் பண்ணுறது அப்படின்னா ஸ்கேனரில் செட் பண்ணணும் இல்லைங்களா? ஸ்கேனர் வந்து நம்மளுக்கு ப்ரிஃபிக்ஸ் வந்து எப்போவுமே ஓன்னு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்கோடை ரிட்டர்ன் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நம்ம எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்கோட் ஸ்கேனர் எடுத்துக்கோங்க. பார்கோட் ஸ்கேனர் எடுத்துட்டு பார்கோட் ஸ்கேனர் எடுத்துட்டு பார்கோடு வந்து செட்டப்பில் அவங்க ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அந்த மெனுவில் நிறையா மெனுஸ் இருக்கும். அதில் செட் டு ஆட் ப்ரிஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இது.
நான் பெருசு பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த செட் டு ஆட் இது இந்த இந்த இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணிவிடுங்க. இதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா now ready to add prefix. இதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா ஸ்கேனர் வந்து அடுத்த ப்ரிஃபிக்ஸ் வந்து நீங்கள் என்டர் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். அப்போ ப்ரிஃபிக்ஸை திருப்பி இதை ஸ்கேன் பண்ணிவிட்டு ப்ரிஃபிக்ஸுக்கு பார்கோடு இருக்கும், அந்த பார்கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணணும். அதுக்கு கம் டவுன். ஸோ இது வந்து ஓன்னு செட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த ப்ரிஃபிக்ஸோட பார்கோடு. ஃபஸ்ட்டு வந்து செட் டு ஆட் ப்ரிஃபிக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க உங்கள் ஸ்கேனரில். எல்லாமே ஒரு தடவை தான் பண்ணணும். ரெண்டாவது ஓன்னு ப்ரிஃபிக் ப்ரிஃபிக்ஸை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பார்கோட் ஸ்கேனரில் ப்ரிஃபிக்ஸ் செட்டு. எப்போ பார்கோடு இது பண்ணிங்கனாலும் ஸ்கேன் பண்ணிங்கனாலும், ஃபார் எக்ஸாம்பிள் நான் கீழே கொடுத்துருக்கேன். நார்மல் பார்கோடு வந்து ரெட் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கிற பார்கோடு, அதான் வந்து உங்களோட ப்ராடக்டோட பார்கோடு. அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரிஃபிக்ஸ் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆஃப்டர் செட்டப்புக்கு அப்புறம் பார்கோடு வந்து ஜீரோவோட ரிட்டர்ன் பண்ணும். ஆனால் இந்த ஜீரோவோட ரிட்டர்ன் பண்ணுறது எங்கேயுமே வந்து விசுவலாக உங்களுக்கு தெரியாது. பட் இன்டர்னலாக சிஸ்டம் வந்து இதை ஹேண்டில் பண்ணிக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஆஸ் யூஸ்வல் எப்போ அடிக்கிறது வந்து ரெட் கலரில் இருக்கிற பார்கோடை தான் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணும். ஆனால் இன்சைடு வந்து ஜீரோ ஜீரோ சாரி ஓவையும் சேர்த்து தான் ஸ்கேன் பண்ணும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ப்ராடக்ட் கெட்டிங் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிட்ரைவ் பண்ணி எடுத்துகிட்டு வரும். ஸோ அதனால நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது இதில் இன்னொன்று, அது மட்டும் இல்லை, அந்த பார்கோடு காலத்தில் வந்து யூசர் என்டர் பண்ணுறாங்களா இல்லை மெஷினை யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு ரெண்டு ஐடென்டிஃபிகேஷன் தேவைப்படுது. அதுக்காக இந்த செட்டப். ஸோ நீங்கள் வந்து பார்கோடு ஸ்கேனரை வந்து ப்ரிஃபிக்ஸை வந்து எப்போவுமே செட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரிஃபிக்ஸ் செட் பண்ணுறது ரொம்ப சிம்பிளான விஷயம். இவ்வளோ தான் ப்ரிஃபிக்ஸ். Thank you.